வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராஜயோக வாஸ்துலேருந்து ரவி பேசுகிறேங்க. அதாவது 2-3 தலைமுறையாக vastu பண்ணிக்கிட்டு வரோம். எந்த அளவில் செய்து கொடுத்தால் ராஜயோகம் அப்படிங்கிற விஷயம் ஒரு வரைபடத்தில் ஒரு கணக்கு இருக்குது. அது என்ன மனையாக வரணும்னு கணக்கு இருக்குது. ரெண்டாவது, எந்த நாள் நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழுமை பெறும், ராஜயோகம் பெறும்னு ராஜயோக நாட்கள் இருக்குது. இதன்படி ராஜயோகப்படி செய்து கொடுத்து நிறைய பேர் தமிழ்நாட்டில் மேன்மைக்கு வந்திருக்காங்க. அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே வந்து கருமுந்துறையிலிருந்து பக்கத்தில் வெள்ளிமலை, வெள்ளிமலையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் மொட்டையனூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த மொட்டையனூரில் கிருஷ்ணா அப்படிங்கிறவருக்கு வீடு செஞ்சு தரோம் வாஸ்துப்படி. 2012 அவருக்கு vastu பண்ணி கொடுக்குறோம். அவர் பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாரு. 2013 கிரகப்பிரவேசம் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து 3/3/2019 ஒரு 6 ஆண்டுகளுக்கு சென்று இன்றைக்கி சார் வீட்டுக்கு வந்து சார் எப்படி இருக்கார், இவர் மூலியமாக அப்போ அன்றைக்கே நம்மளுக்கு ஒரு 6-7 வீடு செய்து கொடுத்துருக்கோம் vastu. மறுபடியும் 2015 ஒரு 2 வீடு செஞ்சு கொடுத்துருக்கோம். 2017 கொஞ்சம் வந்து வீடு 2-3 வீடு செஞ்சு கொடுத்துட்டு போயிருந்தோம். இன்றைக்கி சார் வீட்டுக்கு வந்து பேட்டி எடுக்கிறோம். அதனுடைய அவர் எப்படி வீடு கட்டினார், என்ன அமௌண்ட் வச்சுருந்தாரு, இன்றைக்கி என்ன சுகமாக இருக்கார், மேன்மையில் இருக்காருன்னு இந்த 6 வருஷத்து அனுபவத்தை அவர் சொல்லுவார். அப்போ ராஜயோகம் அப்படிங்கிறது உண்மைதான். இது கட்டடக்கலை மட்டும் இல்லை, ராஜயோக நாட்களும் சேர்ந்து இருக்கணும், குழி கணக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுல கணக்கு இருக்குது. அப்படிங்கிறனால தான் இது மேன்மை அடையுது. வரைபடம் யார் வேணாலும் போடலாம். ஆனால் அந்த வரைபடத்தில் இருக்கவங்க மேன்மை இருக்காங்களா இல்லையான்னு சாஸ்திர கணக்கு இருக்குது. இப்போ இந்த சாரினுடைய வீட்டினுடைய அளவு அப்படிங்கிறத வந்து Rajayoga vastu அப்படிங்கிற புக்கில் 62வது பக்கத்தில் ராஜயோக வடக்கு வாசல் வீடு அப்படிங்கிற இடத்துல பசுமனை போட்டு இந்த வீட்டினுடைய இந்த சாரினுடைய வீட்டை இங்கே வச்சுருப்போம். மொட்டையனூர் கிருஷ்ணா அப்படிங்கிற வீட்டை இங்கே அளவு வச்சுருப்போம். இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு செய்து கொடுத்துருக்கோம். இந்த புக்கில் வச்சுருக்கிறது ஒரு வீட்டினுடைய அளவு. இந்த வீட்டினுடைய அளவு மட்டும் இருந்தால் ராஜயோகம் பெறுமா அப்படின்னா ஆள் அதிர்ஷ்டமாகவும் இருக்கணும், செய்யக்கூடிய நாட்களும் நல்ல நாளாக இருக்கணும், அப்போ செய்யக்கூடிய தான தர்மம் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் அந்த முழுமை பெறும். அந்த முழுமை பெற்றதை இப்போ சாரே நேரில் உங்களுக்கு சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணன். கல்வராயன் மலை மொட்டையனூர் கிராமத்தில் நாங்கள் இருக்கோம். முதல்ல முதல்ல நாங்கள் வீடு ஆரம்பிக்க ஃபஸ்ட்டு வந்து சீட்டு போட்ட வீட்டில் குடியிருந்தோம். நான் இப்போ வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். இருக்கும்போது vastu சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக வருஷத்துக்கு கொஞ்சமாக இணைச்சிட்டே போயிருந்தோம் அந்த வீட்டை. இன்றைக்கி ஒரு சின்ன வீடு கட்டினோம். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கொஞ்சம் இதாகும்போது அதுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் அணைச்சோம். அதுக்கு பக்கத்தில் திரும்ப ஒரு ரூம் இணைச்சி இணைச்சி போக போக எங்களுக்கு ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனை, நோய் வாய்ப்பட்டிருந்தேன். அப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் பல தொந்தரவுகள் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு சிலர் வந்து கூப்பிட்டு கேட்கும்போது ஏதோ வைத்தியர்கள்லாம் வச்சு எல்லாம் பண்ணாங்க. பண்ண மனம் நிம்மதி இல்லை. மன நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் உடம்புடைய பிரச்சனை ஓவராக இருந்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசனை பண்ணி கேட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க பக்கத்தில் எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார் கருமந்துறையில், திருப்பதி, அவர் பேர் படையப்பான்னு சொல்லுவாங்க. அவரை கூப்பிட்டு விசாரித்தேன். அப்போ என்கிட்ட அவர் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு என்கிட்ட லோடிங்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்துடுவார். அவர்கிட்ட கேட்கும்போது நீ எதுக்கும் இது பண்ண தேவையில்ல, நமக்கு தெரிஞ்சவர் வந்து ஆத்தூரில் ராஜகுரு
ரவி.
ரவின்னு ஒருத்தர் இருக்கார், மனையடி சாஸ்திரம் பார்க்குறாரு. அவர் எந்த இதுவும் செய்ய மாட்டார், மனையடி சாஸ்திரம் மட்டும் தான் பார்ப்பார், பார்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி ரைட்டு. அவர் சொன்னதை நான் ஓரளவுக்கு நான் மேக்சிமம் அந்த கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நான் இருந்த இடம் அந்த மாதிரி தெய்வ பக்தியெல்லாம் கொஞ்சம் விட்டு ஏதாவது அவங்க சொல்கிறாங்க போகிறாங்க, அதெல்லாம் ஒரு உண்மையாக இருக்காது. நம்ம கட்டுற வீட்டுக்கு யார் வந்து சொன்னால் என்ன நடக்க போகுதுன்ற சூழ்நிலை இருந்தோம். அப்புறம் அவரை என்னைய அறியாமல் நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் அடிக்க வாரத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலில் போகிறது, திரும்ப உடம்பு சரியில்லாமல் போகிறது, குடும்பத்தில் குடும்ப மனைவி உடம்பு சரியில்லாமல் போகிறது, திரும்ப எங்கள் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்க்கும்போது அவர் விளக்கத்தை சொன்னார். சார் ரைட்டு கூட்டு வாங்கன்னு கூப்பிட்டேன். நான் என்ன நினச்சேன், நான் ஃபஸ்ட்டு போட்டது ஒரு சீட்டு வீடு மாதிரி போட்டிருந்தேன். மேலே எல்லாம் பார்த்தா மெத்த மாதிரி தெரியும், இதெல்லாம் பார்த்தா சீட்டு போட்டு சுற்றி செவுரு கட்டிட்டு இருக்கும்போது காங்கிரீட் வீடு மாதிரி தான் கணக்கில் இருந்தது. இதெல்லாம் அதை நான் என்ன நினச்சேனாக்கா, அந்த மேலே இருக்கிற சீட்டு மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே மேலே காங்கிரீட்டாக போட்டுடலாம், நீங்கள் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அப்புறம் அவரும் தொடர்பு கொண்டார்.
இந்த நாளில் வரேன்னு சொல்லிட்டு தகவல் சொன்னார். சரி வரட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் சீட்டு மட்டும் கழட்டிட்டு மேலே அப்படியே காங்கிரட்டாக ஒட்டிக்கலாம், நிறைய செலவாகும், இவ்வளோ செலவுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சரி நீ கூட்டு வந்து காட்டுறா. அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த அறிவுரைகளை ஏற்று செய்யலான்னு. ஓகே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வர சொன்னேன். அப்புறம் ஆத்தூர்லேருந்து Raja Guru V.Ravi அவர்கள் வந்தாங்க. வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னே வெளியே நின்று காம்பவுண்ட் சுற்றி வெளியே போயிட்டான்னு நின்றுந்தார். நின்றுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தார். வந்தோன்னே உட்காந்தோன்னே நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, போதுமான வீடு கட்டுற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை, இருந்தாலும் அந்த சீட்டை எடுத்துகிட்டு அப்படியே காங்கிரட்டாக போட்டுடலான்றான். அவர் வீட்டை அளந்து பார்த்துட்டு இது ஒன்றும் சரிப்பட்டு வராது, இதனால் பல சிக்கல்லாம் உங்களுக்கு உருவாகிருக்கும், நீங்கள் செய்கிறது செய்கிறீங்க, நல்லா திருப்தியாக செய்யுங்க, vastu பிரகாரம் செஞ்சீங்களா உங்களுக்கு நல்லாயிருக்கும், நான் செஞ்சு தரேன் அப்படின்னாரு. நீங்கள் செஞ்சு தர ரைட்டு, என்கிட்ட பணம் வசதி இல்லையே அப்படின்னு. அது நான் என்ன சொல்ல முடியும், நான் செஞ்சு தரேன், செய்யறது முறை எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணுங்கள், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி என்னதான் நடக்குது நடக்கட்டும் சொல்லிட்டு சரி என்ன பண்ணலாம்னு கேட்டோம். ஒட்டு மொத்தமாக கம்ப்ளீட்டாக இடிச்சிருங்க, இடிச்சிட்டு vastu பிரகாரம் நான் மனையை அமைச்சு தரேன்னாரு. சரி ரைட்டு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். உக்காந்தாரு. உட்காந்தோன்னா என்ன எத்தனை அடிக்க என்ன கட்டுறீங்கன்னு சொல்லி கேட்டார். அப்புறம் ஒரு அளவு போட்டு டேபிள் போட்டார், சைடில் எல்லாம் பண்ணாங்க. பண்ண பிறகு அவருக்கு அன்றைக்கி பீஸ் 5000 ரூபா, அவர் கொடுக்க வேண்டிய பீஸ் 5000 ரூபா. எல்லாம் மனையை அடி சாஸ்திரம்லாம் போட்டு கொடுத்து ரெடி பண்ணி என் கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு எவ்வளோ நான் பீஸுன்னு கேட்டேன். 5000 கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஏதாவது இவ்வளோ தூரம் வந்துட்டோம், உங்களுக்கு தான் 5000, என்னுடைய பீஸே லெவலே வேறு, என்னடா மலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியாக சொல்கிறான்னாரு. சரி சந்தோஷப்பட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் மற்றவங்களாம் கூப்பிட்டு ஒரு பீஸ் 5000 ரூபா கிடையாது, எங்கள் வீட்டிலே 10,000 தான் பணம் வச்சுருக்காங்க, 5000 பீஸ் போட்டு மீதி எந்த பணத்தை வச்சு வீடு கட்டுறது அப்படின்னு வாழ்ந்த சிந்தனையில் இருந்தோம். அவர் கண்டிப்பாக செய்வீங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும், நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களா, நீங்கள் அமைச்சு கொடுக்குறது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடு தடைப்படாமல் நடக்கும் அப்படின்னாரு. சரி ரைட்டுன்னோம். கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி பூமி பூஜை போடுங்கன்னாரு. அவர் சொன்ன vastu பிரகாரம் அதே டைமில் அதை சொன்னது மாதிரி செஞ்சோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது 5000 ரூபா பணத்தை வச்சு ஆரம்பித்தோம். செங்கலுக்கு தகவல் சொன்னோம். ஒவ்வொரு பொருளும் வந்து நான் எங்களை அறியாமையே எப்படி தான் நடக்குது எப்படி தான் போகுதுன்ற சூழ்நிலை இல்லாமல் அது ஒரு வருஷத்துக்குள்ளே பூர்த்தி செஞ்சிட்டோம். மேக்ஸிமம் இன்றைக்கி ஒரு 35 லட்சம் 40 லட்ச ரூபாய்க்குள்ள நாங்கள் செலவு பண்ணியிருப்போம். இந்த வீடு நாங்கள் அமைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த எல்லா செலவும் சேர்த்தா ஒரு 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்போம். 40 லட்ச ரூபாய்க்கு என் கையில் இருப்பு இருந்தது 4000 தான். ஆனால் 40 லட்சம் எப்படி தான் வந்தது, எப்படி தான் வீடு கட்டினோம், எப்படி முடிச்சது, எப்படி குடி போனோம், அந்த சூழ்நிலாம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதான். இதுக்கெல்லாம் காரணம் vastu தான். அவர் அமைச்சு கொடுத்த அந்த வீட்டுடைய மனையுடைய அளவு, குடும்பத்தில் சின்ன சின்ன இது இருந்தாலும் அதுக்கு பிறகு
செஞ்சக்கூடிய நாள்
செய்யக்கூடிய நாள், அந்த பூமி பூஜை போட்டனால வாசக்கால் வச்சனால காங்கிரீட் போட்ட இந்த தேதியில் காங்கிரீட் போடணும்னு சொன்னார்.
பூமி பூஜை பண்ணது வாசக்கால் வச்சது.
இந்த தேதியில் வாசக்கால் வைக்கணும்னு சொன்னார். அந்த தேதி நாட்குறிப்பெல்லாம் குறித்து கொடுத்தாரு. அந்த தேதியில் நீ இதெல்லாம் செஞ்சால் மேன்மையாக இருப்பேன். அவர் சொன்ன தேதி கொஞ்சம் கூட கேப் போடாமல் அந்த தேதியை செஞ்சிட்டான். அந்த தேதியை செய்யறதுக்கு உள்ள பொருளாதாரம் வேணும். பொருளாதாரமே இல்லாததால அவ்வளோ பொருளாதாரத்தான் தானாக வந்த மாதிரி கடவுள் கொடுத்த வர மாதிரி நினச்சிட்டு இருந்தோமா நாளைக்கு காலையில் பணம் வேணும்னா காலையில் பணம் வந்தது.
அதாவது ராஜயோகம் அப்படின்னா வரைபடமும் நல்லா இருக்கணுங்க, செய்யக்கூடிய நாலு நட்சத்திரமும் நல்லா இருக்கணும்.
அது மாதிரி சூழ்நிலை வீடு கொடுத்து வீடு அமைச்சாச்சு. வீடு கட்டி இன்றைக்கி 5 வருஷம் ஆகுது. இந்த சூழ்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடைய உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணாக்கா வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபா செலவு பண்ணுவேன். ஹாஸ்பிட்டல் மேக்சிமம் படுக்கணும்னு நினச்சா வருஷத்துக்கு ஒரு முறை ரொம்ப படுத்தாச்சே ஏந்திரிக்க முடியாது. எனக்கு பார்க்குறது ஒரு 3 மாதம் அந்த மாதிரி சூழ்நிலை ஹாஸ்பிட்டலில் படுக்க வேண்டிய சூழ்நிலை அதெல்லாம் தவிர்த்தாச்சு. ஹாஸ்பிட்டலுன்னு இது வரைக்கும் நான் போய் பெட்டில் போய் அதுக்கு முன்னால் வீடு கட்டாததுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்தது ஒரு மாதங்கள்லாம் படுத்துட்டு வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டு இருந்திருப்பேன். அந்த சூழ்நிலாம் மாறி இப்போ ஹாஸ்பிட்டலுன்ற சூழ்நிலைக்கு போகலை. காய்ச்சல் தலைவலி கூட வர்றது கஷ்டம். அது மாதிரி சூழ்நிலை நல்லா அமைஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த வீடை அமைச்சு ராஜகுருவுக்கு நன்றி. அதை விட இல்லாமல் அவர் வீடு அமைச்சு கொடுத்து போன பிறகு நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் தான். அதுக்கு பிறகு அமைச்சு கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு நான் எங்களுடைய நான் சேர்ந்த கட்சியில் வந்து ஒன்றிய செயலாளராக எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பதவி ப்ரொமோஷன் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வண்டி வாகனங்கள் அப்போல்லாம் வந்து 2 வீலர் மட்டும் தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி கார் வச்சுருக்கேன். அதனால் அதை இதுதான் காரணம் வந்து அவர் அமைச்சு கொடுத்த அந்த vastu அந்த கிழமை அந்த நட்சத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடு அமைஞ்சதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே என் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு உள்ள எந்த மனைவி புருஷன் மனைவி என்ற இல்லை சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பிள்ளையும் ஒன்று இருக்குது, அவங்களும் நல்லா படிக்கிறதுக்கு வெளியில் வந்து ராசிபுரத்தில் படிச்சுட்டு இருக்கா. அதனால் எந்த சூழ்நிலையும் இல்லாமல் எந்த மன கஷ்டம் இல்லாமல் எனக்கு காசு ஒரு 100 ரூபா காசு இல்லைன்னு சொன்னால் கூட அது எந்த சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் என் கையில் வந்து பணம் வந்து இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை இல்லை. அது மாதிரி ஒரு நல்ல மனையை அமைச்சு கொடுத்த ஆத்தூரை சேர்ந்த ராஜகுரு சாருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி என் மூலமாக ஒரு 5-6 பேருக்கு வந்து வீடை வந்து பார்த்தாரு. வீடு பார்த்து அவங்களும் வீடு கட்டி நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு எந்த குறையும் கூட இது பண்ணல. அதனால் இன்றைக்கி நான் அவரை வர வச்சதுக்கு காரணம்னாக்கா எனக்கு வந்து எங்கள் சகல ஒருத்தர் அவர் இருக்கார், அவர் பேர் அண்ணாமலை. அவர் வந்து வீடு கட்டி 10-12 வருஷம் ஆகுது. 12 வருஷத்துக்கு பிறகு திரும்ப அந்த மனையை புதுப்பிக்கலாம்னு நினைக்கிறாரு. என்னடா மனையை புதுப்பிக்கும் போது அவர் வீடு கட்டும் போது முன்னால் எந்த வீடும் கட்டாமல் இருந்த காலி மனையாக இருந்தது. இன்றைக்கி வீடு கட்டினவரை வீட்டுக்கு நேராக ஒரு சில இதெல்லாம் இருக்கிறதுனால ஏன் நானே சந்தேகப்பட்டு அவர் வர சொன்னால் நல்லாயிருக்கும், திருத்தி கொடுப்பாரு அந்த சூழ்நிலை வர சொல்லியிருக்கேன். அந்த வீட்டையும் இப்போ பார்ப்பார். அவருக்கும் அவருடைய அறிவுறுத்தலின்படி நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நம்பி அவர் எங்கள் இடத்துக்கு வந்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த ராஜகுரு சாருக்கு நன்றி தெரிவித்து வணக்கம் விடைபெறுகிறேன்.
இப்போ கிருஷ்ணா சார் சொன்ன மாதிரி அவருக்கு இந்த வீடு புது வீடு கட்டி முன்னாடி பழைய வீட்டில் இருந்தக்குள்ளே நிறையா உடம்பு சரியில்லாதாகி மாதம் 1 லட்ச ரூபா கூட செலவாகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். வருஷத்தில் 1 லட்சம் கூட செலவாகும், உடம்பு அடிக்கடி சரியில்லாத போயிடும். இப்போ இந்த வீடு கட்டி குடியிருக்குள்ளே இந்த 5-6 வருஷத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வரல, ஒரு சின்ன மாத்திரை செலவு கூட எங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டினுடைய ஆசை, இந்த அளவுக்கு இந்த வீட்டினுடைய ஆசை, இந்த நீளம் இருக்கணும், இந்த அகலம் இருக்கணும், இந்த இடத்துல வாசல் இருக்கணும் அப்படிங்கிறது ஆசை தான். இந்த ஆசை யார் வேணாலும் பண்ணலாம். ஒரு 10வது படிச்சிருக்காங்க, ஒரு இன்ஜினியர் படிச்சிருக்காங்க, ஒரு மேஸ்திரி 10 வருஷமாக 5 வருஷமாக வேலையில் இருக்காங்கன்னா அந்த சர்வீஸில் அவங்க பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பண்ணுறவங்களுக்கு அந்த ஆசையில் இருந்தால் மேன்மை வருமா இல்லை சரிவு பலனுக்கு போகுமா அப்படின்னு தெரியணும். இப்போ நாங்கள் அதே வேலையில் இருக்கிறதுனால எந்த நீளம் எந்த அகலம் வச்சா மேன்மைக்கு வரும், உள்ளளவு என்ன வெளியளவு என்ன அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்ததாக அது என்ன மனம் வைக்கணும். சிங்க மனம் இருக்குது, கருட மனம் இருக்குது, பசு மனம் இருக்குது, மான் மனம் இருக்குது. அப்படிங்குள்ள என்ன மனம் வைக்கணும், அது வரவு செலவு கணக்கு என்னன்னு இன்னொரு கணக்கு, கூலி கணக்கு இருக்குது. அடுத்ததாக எந்த நாள் நட்சத்திரம். இப்போ சாதாரணமாக ராஜா எந்த நாளில் பிறக்கிறாரு, மந்திரி எந்த நாளில் பிறக்கிறாரு, கலெக்டர் எந்த நாளில் பிறக்கிறாரு, ராஜயோக நாட்கள்னா அப்படின்னா அந்த நாட்களில் செய்தோம் அப்படின்னா அந்த வீடு இம்ப்ரூவ்மெண்ட்டில் கிடைக்கும், பல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும். அப்போ இந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கக்குள்ள அப்போ என்னென்ன இறைவனுக்கு என்னென்ன தானம் தர்மம் பண்ணணும், என்னென்ன தானம் தர்மம் கொடுக்கணும், எந்த இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறது பூராமே எழுதி கொடுத்துருவோம். அப்போ ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்யக்குள்ள அந்த வீட்டினுடைய வரைபடமும் அந்த வீட்டின அந்த செய்யக்கூடிய ராஜயோக நாட்களும் குழிக்கணக்கு பொருத்தமும் தான தர்மமும் சேர்ந்து தான் இந்த யோகத்தை பூரா கொடுக்குது. அப்போ இந்த யோகத்துக்குள்ளே கொடுத்த வீட்டில் இருக்காங்க. இந்த வீடு வாசப்படி வைக்கிறாங்கன்னா அந்த நல்ல ராஜயோக நாட்களை செஞ்சு வாசப்படி வைக்கிறாங்க, இந்த ராஜவாசல் வைக்கிறாங்க. அந்த ராஜயோக நாட்களை ராஜவாசப்படி வைக்கக்குள்ள இந்த இறைவனுக்கு <clears throat> இந்த தான தர்மம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சுக்கிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் வாசப்படி வைக்கிறோம். அப்போ இறைவனுடைய பூர்ண ஆசி கிடைக்குது, நாளும் நல்லா இருக்கு. அப்போ வந்து இந்த வீட்டுக்கு அந்த மாதிரி நாளில் இதை சேர்த்தக்குள்ள மேலும் அதாவது கிரீடு மகுடத்துக்கு மாணிக்கக்கல் வச்சாது போல, மேலும் ஒரு தொழிலுக்கு இன்னொரு தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்குள்ள இந்த ராஜயோக நாட்கள் மூலியமாக அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது, வளர்ச்சி மட்டும்தான் வரணும்னு அந்த ராஜயோக நாட்களை கணக்குப்படி இருக்கும், கிரகத்தின் கணக்குப்படி இருக்கும். அப்போ அந்த கிரகத்துக்குள்ளே அந்த வீட்டினுடைய ஆசீர்வாதம் பெறக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்களும் அதே மாதிரி இருக்காங்க, நல்லா மேன்மை இருக்காங்க. இவரோட உடல் அதுக்கு முன்னாடி சரியில்லாத இருந்து இப்போ இந்த வீட்டில் இருந்து பழைய வீட்டிலேருந்து சரியில்லாத இருந்து புது வீட்டிலேருந்து நல்லா இருக்குன்னா காரணம் அந்த நாள அந்த ஆசும் அந்த நாள் நட்சத்திரத்தில் செய்தது தான் முக்கியமான காரணங்க. அதுதான் அப்படி செய்கிறது தான் விஷயம். அப்படிங்குள்ள வெறும் vastu வரைபடத்தை வச்சுக்கிட்டு எல்லாமே நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிறது முடியாத விஷயம். இதுக்கு சர்வீஸில் இருக்க எங்களால் மட்டும்தான் செஞ்சு தர முடியும்.
இப்போ சாருக்கு செஞ்சு கொடுத்த வரைபடம் சார் கையில் வச்சுருக்காரு. இன்றைக்கி ஒரு 6 ஆண்டுகள் ஆகுது. இந்த 6-7 வருஷத்தில் 2012லேருந்து இன்னி வரைக்கும் அந்த ராஜயோக நாட்களை எந்த நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணணும், எந்த நாளில் தார்ஸ் போட்டார், எந்த நாளில் ராஜவாசக்கால் வச்சார், எந்த நாளில் கிரகப்பிரவேசம் செஞ்சாருன்னு எல்லா நாளும் நாங்கள் கொடுத்த ராஜயோக நாட்களை டிக் பண்ணி வச்சுருக்காரு. நாங்கள் கொடுத்ததை இந்த 6-7 வருஷமாக அவர் பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு. 2012லேருந்து இப்போ இன்றைக்கி 2019 நடக்குது. இவ்வளோ நாளாக அதை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கா, அவரும் வச்சுருக்காரு. ஒரிஜினல் காப்பி அவர்கிட்ட இருக்குது, ஜெராக்ஸ் காப்பி என்னட்டு இருக்குது. அப்படின்னா இந்த தொழிலில் நாங்கள் செஞ்சு கொடுத்து பார்ட்டிங்க தெளிவு இருக்கனால தான் இந்த அளவுக்கு வைத்தா இவங்க மேன்மைக்கு வராங்கன்னு நாங்கள் செஞ்சு தரோம். அப்போ அந்த தெளிவு இருக்கனால தான் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்குது. அந்த தொழில் தெளிவு இருக்கனால செஞ்சு கொடுக்கறனால தான் இன்றைக்கி தைரியமாக வந்து அவங்க நம்மளை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்த வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க, நம்ம வந்து செஞ்சு தரோம். அப்படிங்கிற தொழிலில் தெளிவு இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். எல்லாரும் இதை செய்ய முடியும். வெறும் வரைபடத்தை மட்டும் போட்டு கொடுத்துட்டு செஞ்சுக்கிங்கன்னா முழுசாக அதுலேருந்து ராஜயோகம் கிடைக்காதுங்க. அதனால் ராஜயோகம் அப்படிங்கிற vastu புக்கு ஒன்று, குபேரயோக vastu சாஸ்திரம் ஒரு புக்கு ஒன்று, இது ரெண்டும் வெளியிட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் எல்லா கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய கடையில் புக் ஸ்டோர்லேயே வாங்கிக்கலாம். அதனால் ராஜயோகங்கிறது பல விஷயங்கள் உள்ளடக்கிறது. இந்த ரெண்டு புக்கையும் வாங்கி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் விஷயம் என்னன்னு புரியும். இப்போ இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற விஷயம், ஒரு சார் வீட்டுக்கு முன்னே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வீடு கட்டி இப்போ 10-12 வருஷமாக இம்ப்ரூவ்மெண்ட்டில் இல்லை இல்லைங்கிறாங்க. அந்த வீட்டை இன்றைக்கி வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கோசரம் இன்றைக்கி வந்திருக்கோம். அதையும் பார்க்கலாம். வணக்கம். மொட்டையனூரில் அண்ணாமலாங்க அப்படிங்கிற வீடு ஒரு 10-12 வருஷமாக அந்த வீடு கட்டி நிற்கிது. இப்போ பூச்சி வேலையும் செய்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் முழு திருப்தி அடையலை, எதிர்பார்த்த மாதிரி வேலை முடியல. இந்த 10-12 வருஷமாக அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம், அப்புறம் பூச்சி வேலை இப்போ செய்கிறோம், நிற்கிது அப்படின்னு இன்றைக்கி கிருஷ்ணன் சார் மூலியமாக இந்த வீட்டை வந்து பார்க்குறோம். இப்போ இந்த வீட்டை அளந்து எடுத்துருக்குறோம். இப்போ இந்த வீட்டை திருத்தி தரோம். திருத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த திருத்தி கொடுத்ததை அவர் செய்துக்குவார். செய்துக்கிட்டதுன்னா அதுலேருந்து அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அப்போ என்ன செய்து தர முடியும் அப்படிங்கிறது நாங்கள் வரைபடத்து மூலியமாக அவருக்கு போட்டு தரோம். மேன்மைக்கு வருவார். இதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ரவி பேசுகிறேங்க. மொட்டையனூர், அதாவது கருமந்துறை வெள்ளிமலை, வெள்ளிமலைக்கு பக்கத்தில் மொட்டையனூர். மொட்டையனூருங்கிறது ஒரு மலைவாழ் இடம். இது சின்ன கிராமம். இந்த கிராமத்துலேருந்து 2012 நம்மக்கிட்ட வந்து vastu பண்ணணும் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. வந்து செஞ்சு கொடுத்தோம் தலைவர் வீடு அப்படின்னு. தலைவர் பேர் என்னப்பா அவரு?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் வீட்டுக்கு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்திருந்தார். படையப்பா அப்படின்ட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து ஆத்தூர்லேருந்து என்னையா கிருஷ்ணன் வீட்டுக்கு vastu பண்ணணும். அவரு கூடயே ஒரு 2-3 வீடு 4-5 வீடு நம்மளுக்கு vastu பண்ணினாங்க. ஒரு 6-7 வீடு நம்மக்கிட்ட அன்றைக்கி vastu பண்ணியிருந்தாங்க. அந்த vastu பண்ணதில் ஒரு ஜெயராம வீடு ஒன்று.
இப்போ இந்த வீடு அந்த வீடு அந்த கூட 2012 ஆரம்பித்து இவரும் கட்டினார். இவர் கட்டி இன்றைக்கி நல்லா இருக்கார். இன்றைக்கி 2013 6 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து 3/3/2013 கிருஷ்ணன் வீடும் இவர் வீடு இன்னும் ஒரு 2-3 வீடு இன்றைக்கி வீடியோ எடுத்து நெட்டில் வைக்கிறோம். அப்போ நம்ம செஞ்சு கொடுத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
என் பேர் ஜெயராமன். நான் வந்து சார்கிட்ட வந்து மணியாரி சாஸ்திரத்தை பார்த்ததுனால வீடு கட்டுறதுக்கு மேப் போட்டு கொடுத்தாரு. இப்போ அதிலேருந்து வந்து ஒரு 5-6 பேர்த்துக்கு இப்போ இது வரைக்கும் கட்டினதுலேருந்து நல்லா தான் இருக்கிறோம். நான் ஒருத்தர் மறுபடியும் திரும்ப மதியழகன்ட்டு சடையன், இது கோவிந்தராஜ், மறுபடியும் இன்னொரு இது எலக்ட்ரீஷியன் கோவிந்தராஜ், எல்லாம் இப்போ ஒரு அப்படியே படிப்படியாக சார்கிட்ட போயிட்டுருக்குறோம். எந்த குறை இருந்தாலும் சரி அவர்கிட்ட பார்த்துட்டு ஒரு சின்ன தப்பாக இருந்தால் கூட அதை மறுபடியும் அவர்கிட்ட கேட்டது எந்த இதுனாலும் சரி எல்லோரும் நல்லா இருக்கிறோம்.
மொட்டையனூர் சடையங்கிற வீடு. இவர் தலைவருக்கு வீடு செஞ்சு கொடுத்து 2012 செஞ்சு கொடுத்து அவர் நல்லா இருக்கார் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஊர் தலைவர் செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா இருக்காருன்னு இவர் வந்து வந்தார். ஆத்தூர் 2014 வந்து நம்மகிட்ட பிளான் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து 2015 இந்த வீடு எல்லாம் வேலை செஞ்சு முடிச்சுக்கிட்டு இன்றைக்கி நல்லா இருக்கார். இந்த வீடு இப்போ பார்க்குற வீடு மொட்டையனூர். இந்த வீடு தெற்கு பார்த்த வாசப்படி. இந்த வீடு வந்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக கட்டி நின்று போச்சு. அப்புறம் என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த வீடு நின்று போச்சுங்க, இந்த வீட்டை அளவு மாற்றி கொடுங்க, நாங்கள் செஞ்சு ராஜயோகமாக பண்ணி கொடுங்க, அது கட்டடம் ஏந்திரிச்சு மேன்மைக்கு வர மாதிரி நாங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த சடையை இந்த வீட்டுக்காரர் தான் சடையை தான் வந்து கூப்பிட்டாரு. அப்புறம் வந்து நேரில் இந்த வீட்டை அளந்து பார்த்துட்டு மனையில் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அளவை மாற்ற சொல்லி மாற்றி இன்றைக்கி அவங்க காங்கிரீட் போட்டிருக்காங்க. அது கரெக்டான நாள் நட்சத்திரத்தில் செய்தால் மேன்மைக்கு வரும். அப்போ இந்த ஊரில் ஒரு வீடு செஞ்சுருக்கிறோம். இந்த ஒரு வீட்டிலேருந்து மறுபடியும் 10 வீடாக செய்கிறோம். மறுபடியும் நிறையா வீடு செஞ்சு கொடுத்துருக்கோம். 2 வருஷம் 3 வருஷம் ஒருக்கா அந்தந்த கிராமத்துலேருந்து நம்மக்கிட்ட வந்து செஞ்சுட்டு போகிறாங்க மாமூலாக. அப்போ அந்த ராஜயோகம்னு வளர்ச்சி ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் தான் நம்மக்கிட்ட வந்து செய்கிறாங்க. அதாவது கிராமம் அப்படிங்கிறது அதாவது பார்த்திங்க அப்படின்னா கருமந்துறை மலை, ஆத்தூருக்கும் ஒரு 50 கிலோமீட்டரில் கருமந்துறை மலை இருக்குது. கருமந்துறையிலேருந்து வெள்ளிமலை 10 கிலோமீட்ரு, வெள்ளிமலையிலேருந்து மொட்டையனூர் ஒரு 10 கிலோமீட்ரு வரும். அப்போ மேடு பாங்கான இடத்துலையே, அதாவது ராஜயோகாங்கிறது அப்படிங்கிறது சமமான பூமியிலையும் செய்யலாம். அதாவது ஒரு பார்த்திங்க அப்படின்னா அந்த ஊர் பார்த்திங்க அப்படின்னா மேடு பள்ளமாக தான் இருக்கும், ஒரு சமமாகவே இருக்காது, எல்லாம் மலை. ஒரு வீட்டுக்கு இப்போ நீங்கள் நிற்கிறது, நான் நிற்கிறது ஒரு இடம், இந்த இடத்த விட அந்த இடம் பாருங்கள் ஒரு 10 அடி பள்ளமாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடமுமே ஒரு இடத்துக்கு ஒரு இடம் 5 அடி 10 அடி பள்ளம், மேடு பள்ளம், இப்படி தான் இந்த ஊர் ஒரு சமம் இல்லாத இருக்குது. இந்த ஊர்லேயே சாஸ்திரத்தை நம்ம சரி பண்ணி கட்டுறோம் அப்படின்னா அது நம்ம பரம்பரையாக செஞ்சுட்டு வர்றதுனால நுணுக்கம் நம்மளுக்கு இருக்கிறதுனால இது இது இப்படி தான் செய்தால் இது மேன்மைக்கு வரும். தெற்கால பக்கமாக பள்ளமாக இருக்குது, வடக்கால பக்கமாக பள்ளம் இருக்குது, இப்படி எந்த பக்கம் பள்ளமாக இருந்தாலும் இந்த அமைப்புக்கு செய்தால் அது ராஜயோகம் அப்படின்னு நமக்கு அத்துப்படியாக தெரியறதுனால செஞ்சு கொடுத்து இப்போ மேன்மைக்கு வராங்க. வணக்கம்.